கோதுமையில் ஒரே குப்பையாக இருக்குன்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முறமெல்லாம் எதுவுமே வேணாம். இந்த ஒரு மெத்தடில் கோதுமையை நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி கறிக்கட்டை மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய குக்கர் பாத்திரம் எல்லாமே பளிச்சிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிம்பிளான டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்புக்கு போகலாம். இது நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், வாழைப்பழம் பழுக்கலை அப்படின்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு ஃபுல்லாக சுற்றி வச்சுருங்க அப்படின்னு. இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இதில் காற்றெல்லாம் போகவே போகாது. அதனால் எப்பேற்பட்ட காயாக இருந்தாலும் வாழைப்பழம் எல்லாம் நல்லா சீக்கிரமாக பழுத்துரும். இது வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள், எந்த அளவுக்கு காயாக இருந்துச்சு. அமுத்தணும் அப்படின்னா ரொம்ப கல் மாதிரி இருந்துச்சு. ஒரே நாளில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அமுத்துனா பழம் வந்து நல்லா பழுத்து வந்துருச்சுன்னு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி ட்ரம்லாம் போட்டு வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரில் மட்டும் சுற்றி வச்சு பாருங்கள், நல்லா பழுத்து வந்துடும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம காயாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பழுக்க வச்சுக்கலாங்க. ஆனால் நம்ம வாங்கும் போதே பழுத்து போய் இருந்துச்சு அப்படின்னா இது ரொம்ப நாளைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கேரி பேக் எடுத்து அதோடைய அந்த காம்பு பகுதியில் மட்டும் நல்லா வந்து இந்த மாதிரி காற்று படாத மாதிரி பிளாஸ்டிக் கேரி பேக்கை வச்சு நல்லா சுற்றி ஒரு லப்பர் பேண்ட் ஒன்று நல்லா ஏர் டைட்டாக போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒன் வீக் வரைக்கும் இதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பழுக்க வைக்கணும் அப்படின்னா நியூஸ் பேப்பரில் போடுங்க. நீங்கள் பழுத்த பழம் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கேரி பேக் போடுங்க. நெக்ஸ்ட்டு லெமனும் இந்த மாதிரி சுற்றி வச்சிங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாளாக ஆட்டோமேட்டிக்காக பழுத்து வந்துடும். லெமன் கொஞ்சம் பழுக்கிறதுக்கு லேட் ஆகும். நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம எந்த ஒரு பழம் வாங்கினாலும் சரி இந்த மாதிரி ஒரு பூண்டு மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி பூண்டுனா பெரிய பூண்டெல்லாம் இல்லைங்க, ஒரு சின்ன சைஸ் பூண்டு மட்டும் இருந்தால் போதும். நம்ம நிறைய பழங்கள்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக அந்த மெலிசான ஈ கொசு அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்து அதை தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இதில் நாலஞ்சு கிராம்பை நீங்கள் சொருகி விட்டு எந்த இடத்துல உங்களுக்கு பழங்கள்லாம் வச்சுருக்கீங்க அல்லது மெலிசான அந்த ஈக்கள் தொல்லை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த பூண்டை வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக அந்த ஈக்கள்லாம் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் ஜூஸ் போட போகிற இடத்துலையும் ஈக்கலாக மொக்கிது, நம்ம ஜூஸ் போட்டு முடிச்சுட்டோம், என்ன தான் வந்து கவுண்டர் டாப் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலும் அந்த இடத்துல ஈக்கலாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன ஒரு பூண்டில் மூணு நாலு கிராம்பை சொருகி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஈக்கள் தொல்லை இருக்காது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் உடஞ்சி போன வேஸ்டான ஃப்ளாஸ்க் இருக்குது அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் தூக்கி போடாதீங்க.
வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஃப்ளாஸ்க்கை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது நிறைய ப்ராசஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்டில்.
இல்லை வடகம் பொரிச்சோம், பூரி சுட்டோம் அல்லது வடை சுட்டோம் அப்படின்னா அந்த ஆயில் அப்படியே வச்சுருப்போம். ஆனால் நமக்கு இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றுவோம். வேறு ஒரு பாத்திரம் பிளாஸ்டிக் பாத்திரமோ அல்லது ரொம்ப வந்து கண்ணாடி பாட்டில்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா அது உடஞ்சி போயிடும். அதுக்கு இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெளியவும் சூடு தெரியாது, உடஞ்சுமே போகாது. ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு தூக்கு கூட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த ஃப்ளாஸ்க்கை கூட ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் சாம்பிராணியெல்லாம் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கறிக்கொட்டை மட்டும் இருந்தால் போதுங்க. நம்மளுடைய எவர் சில்வர் பாத்திரம் எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். அது என்னன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட் இந்த மாதிரி ஒரு கறிக்கொட்டையை ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ அல்லது நீங்கள் மிக்சி ஜார்லேயும் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி நல்லா கொஞ்சம் நைஸாக இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி தட்டி எடுத்த இந்த கறிக்கொட்டையை நம்ம வீட்டில் குக்கரில் வந்து நம்ம சாதம் அடிக்கடி செய்கிறோம் அல்லது முட்டையெல்லாம் அவிச்சு போடுறோம் அப்படின்னா அந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நாளடைவில் வந்து அதோடைய புதுசு தன்மை மங்கி கொஞ்சம் கலரே வந்து டிம் ஆயிரும். இந்த மாதிரி இருக்கிற குக்கருக்கு அல்லது நீங்கள் எந்த ஒரு பாத்திரம் வச்சுருந்தாலும் சரி அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி இந்த கறித்தூளை சேர்த்துட்டு பாத்திரம் கழுவுற சோப்பு அல்லது ஏதோ ஒரு சின்ன லிக்விடு கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப வந்து பழசாக போயிடுச்சு குக்கர் அப்படின்னு சொல்லி தூக்கி போடாமல் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பழைய குக்கர் கூட புதுசு மாதிரி இருக்கும். நம்ம அடிக்கடி சாதம் வச்சுக்கிட்டே இருப்போம். ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அது புதுசு தன்மை மாதிரி கொஞ்சம் மங்குன்னு ஆயிரும். நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கணும். அல்லது நீங்கள் வந்து பால் சட்டியெல்லாம் தேய்க்கிறீங்க அப்படின்னா இந்த கறிக்கொட்டை தூளை போட்டு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு தேய்க்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புதுசு மாதிரி ஆயிருக்குன்னு. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நிறைய பெண்கள் வந்து வீட்டில் ரேஷன் கோதுமை வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நிறைய குப்பைச்சத்தையாக இருக்கும். அதை ஜலிக்கிறதுக்கு நமக்கு முறமெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பூரி வடிகட்டுறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை ஓட்டையாக இருக்க ஹோல்ஸ் தட்டு மாதிரி வச்சுருப்போம். இந்த வடிகட்டியில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா தூவி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க குருணை கோதுமை அல்லது கடுகு குப்பைச்சத்தை எல்லாமே வந்து கீழே இந்த மாதிரி முறத்தில் விழுந்துடும். உங்களுக்கு முறமெல்லாம் புடைக்க தெரியாது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் கோதுமையை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நெக் பெயின், ஷோல்டர் பெயின், முதுகு வலி இதெல்லாம் எதுவுமே வராதுங்க. நல்லா அழகாக ஈஸியாக நம்ம கோதுமையை ஜலிச்சு எடுத்துடலாம். குப்பைச்சத்தை எதுவுமே இருக்காது. கை வலிக்காமல் அழகாக ஈஸியாக சுலபமாக வேலையை முடிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஜல்லடையில் உங்களுடைய கோதுமை எல்லாத்தையும் போட்டு ஜலிச்சு பாருங்கள். அடியில் பாருங்கள் எந்த அளவுக்கு குப்பைச்சத்தையாக இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோதுமை ஜலிக்கிறதுக்காகவே பெரிய இரும்பால் அல்லது பித்தளையில் செஞ்ச ஒரு ரவுண்டான ஓட்டை ஓட்டையாக ஜல்லடை மாதிரி பாத்திரம் இருக்குதுங்க. அது எல்லார் வீட்லேயுமே இருக்காது. அது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பூரி வடிகட்டுற தட்டில் கூட நீங்கள் கோதுமையை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா கோதுமையும் ஜலிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ அடியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோதுமையும் இருக்குது, நிறைய குருணை கோதுமையும் இருக்குது. இந்த மாதிரி கோதுமை நம்ம எல்லாம் ஜலிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த கடைசியாக இந்த ஒரே ஒரு முறத்தில் இருக்க கொஞ்சமாக இருக்க இந்த கோதுமையை மட்டும் லைட்டாக ஊதி விட்டு லைட்டாக ஒரே ஒரு டைம் புடச்சி மட்டும் எடுத்தால் போதுங்க.
அழகாக ஈஸியாக நம்ம அஞ்சு கிலோ கோதுமையும் ஒரே நிமிஷத்தில் நம்ம சுலபமாக வந்து குப்பைகள் சத்தைகள் இல்லாமல் பிரித்து எடுத்துடலாம். இனிமேல் கை வலிக்க கஷ்டப்பட்டு நீங்கள் கோதுமையை க்ளீன் பண்ணாதீங்க. இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே வந்து நல்லா புடச்சி எடுத்துட்டேங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடுகு, நிறைய பெரிய கோதுமையும் இருக்குது. இதே வந்து பெரிய கோதுமை தனியாக, நம்ம வந்து சின்ன கோதுமை தனியாக பிரித்து எடுக்கணும்னா அகெயின் அதே பாத்திரத்தில் மறுபடியும் இந்த மாதிரி அந்த ஜல்லடையிலேயே அந்த கோதுமையை போட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டிங்க அப்படின்னா கீழே ரொம்ப குருணையாக இருக்கிறது அந்த கடுகு எல்லாமே விழுந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா மொத்தமாக இருக்க கோதுமையெல்லாம் இருக்கும். இதை நம்ம வந்து எப்பயும் போல் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பெரிய பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ரெண்டு மூணு டைம் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய கோதுமை சின்ன கோதுமை அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். நம்ம எதுவுமே வேஸ்ட்டு பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. இந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு டைம் வந்து பிரித்து எடுத்துட்டேன். அடியில் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக குருணையாக இருக்கிறது கடுகு அது எல்லாமே விழுந்துருச்சு. கொஞ்சம் நல்லா இருக்க கோதுமையெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண எடுத்துக்கலாம். மணிக்கணக்காக செய்கிற வேலையை இந்த ஜல்லடை சுலபமாக்கிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் புதினா கட்டெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ.
புதினா நம்ம இந்த மாதிரி கட்டை பிரிச்சுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து அழுவுன இலைகளும் இருக்கும், நிறைய பழுத்த இலைகளும் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒரு கட்டு புதினாவை இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க பழுத்த இலைகள், ரொம்ப கருப்பாக இருக்க இலைகள், பழுத்த இலைகள் இது எல்லாமே இந்த மாதிரி தட்டுறனால விழுந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்க புதினா இலைகளை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம பழுத்த இலை தனியாக, அழுவி போன இலை தனியாக, ஃப்ரெஷ்ஷாக இருக்க இலைகள் தனியாக நம்ம ஆயும்போது எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு தட்டு மட்டும் தட்டினீங்க அப்படின்னா பழுத்த இலைகள், காஞ்சி போன இலைகள்லாம் விழுந்துடும். இந்த மாதிரி தட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்னதாக பிளாஸ்டிக் கூடையில் குட்டி குட்டியாக ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன கூடை எடுத்துக்கோங்க. இதில் உங்கள் புதினா இலைகளை விட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆஞ்சி எடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு சுலபமாக உங்கள் வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூட இந்த மாதிரி செய்ய சொல்லி ஒரு வேலை வாங்கிடலாம். அவங்களுக்கு துரு துருன்னு இருக்க குழந்தைங்களுக்கும் வேலை பார்த்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாதமோ அல்லது பருப்பு ஏதோ ஒன்று வேக போட்டிருக்கோம். டக்குன்னு விசில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஓப்பன் ஆகாது. அதனுடைய கேஸ் வந்து வெளியே போகணும் அப்படின்னா இந்த மாதிரி சிங்கில் கொஞ்சமாக டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி உங்களுடைய குக்கரை காமிச்சிங்க அப்படின்னா அந்த கேஸ் எல்லாமே வெளியே போயிடும். இதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணாலே குக்கர் அழகாக ஓப்பன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.